பேர்
பத்திரசாமி பேர் பத்திரசாமிங்க. பட்டணத்துலேருந்து வர்றேன். எத்தனை வருஷம் மாத்திரை சாப்பிட்டது ஒன்றும் ரெடியாகவே இல்லை.
எத்தனை வருஷம்?
பத்து வருஷம்.
பத்து வருஷம். எல்லா ஆஸ்பத்திரிக்கு போனையா?
எல்லா ஆஸ்பத்திரி மாத்திரையும் சாப்பிட்டே இருக்கிறேன். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, ப்ரைவேட் ஆஸ்பத்திரி மாத்திரை எல்லாம் வந்து வலி, எல்லாம் உடம்பு பூரா வலி.
என்ன பிரச்சனை?
இங்கே இருந்தாலும் வலிக்குது, இங்கே எல்லாம் வலிக்குது. சொல்லி அழுது தூங்கவே முடியாது. டெய்லி டெய்லி வெளியே எழுந்திரிச்சி உட்காந்துக்கோ அப்படி நான் கூட உட்காந்து தூக்கம் கெட்டு அத்தனை தான் இருந்து இங்கே வந்து இந்த மாதிரி மூணு வீடு இருக்குது.
ஆ, சொந்த வீடு எத்தனை வீடு கட்டிங்க?
மூணு வீட்லேயும் இருக்க முடியல. இப்போ வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன்.
மூணு.
இன்னும் சொந்தமாக எனக்கு இன்னும் ஒரு வீடாக கிடைக்கவே இல்லை. பார்த்து இங்கேயே பல்லடம் வந்து டெய்லி வந்து டெய்லி வேலைக்கு போயிட்டுருக்கிறேன் நான். அப்படி வந்துட்டு இருந்ததுக்கு இத்தனை நாள் எனக்கு ரொம்ப நல்லா
என்ன?
எனக்கு சொத்து சுகமே வேண்டாம். எனக்கு பொண்ணு வந்து உடம்புல வியாதி இல்லாமல் இருந்தால் இதே போதும் எனக்கு. என் சொத்து சுகம் நான் சம்பாதிச்சுக்குவேன், பாடுபட்டு சாப்பிட்டுக்குவேன் நான். எனக்கு வியாதி இல்லாமல் என் பொ- பொண்டாட்டி வச்சு மனைவி வச்சிருந்தா போதும்.
பொண்டாட்டி வியாதி இல்லாம இருந்தா அப்போ பத்து வருஷம் சொந்த வீடு கட்டி ஒண்ணும் பண்ண முடியல, வீட்டை விட்டு ஓடிடுவாங்க. செய்வன மாந்திரிகத்தால ஒரு சொந்தக்காரங்க இப்படி பண்ணிட்டாங்க. எந்த வீட்டுக்குள்ளார குடியிருக்க முடியாது. விடிய விடிய தூங்கி முடிச்சுட்டே இருப்பான் புருஷன் பொண்டாட்டி. விடிய விடிய முடிச்சா என்ன, உடம்பு கெட்டு போயிடும். ஆ? அப்ப நான் ஒன்னே ஒண்ணு சொன்னேன், இந்த கோயில்ல ஜாதி பார்க்க மாட்டேன், மதம் பார்க்க மாட்டேன். நீ என்ன ஜாதியா இருந்தாலும் சரி, கருப்பராய சுவாமி தொடர உனக்கு அனுமதி தர்றேன். நீ என்ன ஜாதின்னு எனக்கு தெரியும், ஆனா ஜாதி முக்கியம் இல்லை, பக்தி முக்கியம் அப்படின்னு சொல்லி கருப்பராய சாமி மூணு நாள் தண்ணி ஊத்துனேன். முதல் நாள் ஊத்திட்டு அடுத்த நாள் காலையில தூங்குனேன்னு சொன்னா, அதுக்கு அடுத்த நாள் நெஞ்சில ஒரு மையம் ஒண்ணு கொடுத்துட்டு ஒரு எண்ணெய் கொடுத்துட்டேன் இல்லையா, அந்த மந்திர சென்னையை ரெண்டு மார்புலையும் பூசிக்கோ அப்படின்னு. பூசினதுக்கு அப்புறம் என்ன நடந்தது?
பூசுனதுக்கு அப்புறங்க நல் நல்லா தூக்கம் வந்துச்சுங்க. வலி இல்லாமல் இருந்துச்சு. சாப்பிட முடியாமல் இருந்து அப்புறம் நல்லா பசி எடுத்ததுங்க, சாப்பிட்டேங்க. இப்போ நல்லா இருக்கிறேங்க. பாபுஜியோட நாகசக்தி அம்மா தாங்க என்னை காப்பாற்றி விட்டுருக்குறேங்க.
அவ்வளவுதான்.
இங்கே கோயிலுக்கு மட்டும் வராம கண்டிப்பாக நம்ம இழந்திருப்போம் என் மனைவியை. இங்கே வந்ததுனால இங்கே வந்து பார்த்து எப்படி தவிர்த்துக்கிச்சு வந்துட்டு என்னை காப்பாற்றி விட்டுச்சு அந்த அம்மா. எனக்கு இதே போதும். எனக்கு ப- சொத்து சுகம் எதுவும் வேண்டாம். நான் சம்பாதிச்சு வாழ்ந்துக்குவேன். என் மனைவி மட்டும் நல்லா
அவங்க ரெண்டு பேரும் ஒரு கட்டத்துல முடிவெடுத்துட்டாங்க, நீ இந்த தொல்லையை தாங்க முடியல, நம்ம ரெண்டு பேரும் சூசைட் பண்ணிக்கலாம்.
நிறைய நாள் யோசனை பண்ணிட்டேங்க கோயிலில் குடும்பத்தோட அப்படின்னு.
அவர் இங்கேயே வந்து சொன்னாருங்க சாமி. இங்கேயே வந்து இனி நம்ம வாழ்றதுக்கு இது இல்லை, நம்ம குழந்தைகளோட நம்ம செத்து போயிடலாம் வா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாருங்க. நான் அப்போ வந்து சாமிகிட்ட சரி நான் சொல்லிட்டு வர்றேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றப்ப அவர் சொன்னார், நீ தைரியமாக போ, அந்த அம்மா காப்பாற்றி விடு, நான் பார்த்துக்கிறேன் உன்னைய அப்படின்னு சொன்னார். அந்த நம்பிக்கையிலேயே போனேங்க. நிறைய கெட்ட விஷயம் நடந்தாலும் இப்போ நல்ல விஷயம் நடந்திருக்கு. வேற வீடு போ மாதிரி போய் நிம்மதியாக இருக்கிறேன்.
ஓம்.
யோசிச்சு பாரு, வீட்டுக்காரர் நம்ம இனிமேல் இறந்துடலாம், எந்த கோயிலுக்கு போனாலும் நல்லா மாட்டேங்குது உனக்கு அப்படிங்கும்போது அந்த அம்மா ஃபோன் பண்ணுது எனக்கு, என் பர்சனல் நம்பர் தெரிஞ்சு, இந்த மாதிரி நாங்கள் என்ன பண்றது இல்லை சாமி, வலி தாங்க முடியல, நீ வாழ்ற வாழ்க்கை எனக்கு பிரியம் இல்லை அப்படின்னுச்சு. நாளை காலையில கோயிலுக்கு எட்டு மணிக்கு வா, சாமி நீ தொட போற அப்படின்னுச்சு. அவங்க ஊர்ல ஊர் கோயிலுக்குள்ளாரையிலே விட மாட்டாங்க. ஊர் மாரியம்மன் கோயிலுக்குள்ளார
குலதெய்வம் கோயிலையே விட மாட்டாங்க சாமி.
எந்த அவங்க கோயிலுக்குள்ளாரையும் விட மாட்டாங்க. ஆனா இங்க நாகசக்தி அம்மா கோயில்ல என்ன ஜாதி மதம் எல்லாம் தேவையில்லை. இங்க எல்லாரும் மனுஷங்க, எல்லாரும் மனுஷங்க, பகவான் படைச்ச மனுஷங்க. இங்க ஜாதியும் இல்லை, மதமும் இல்லை, எல்லாத்தோடமே ஒரே ரத்தம், ஒரே புத்தி, ஒரே கஷ்டம், ஒரே பிரச்சனை. அப்ப ஏது ஜாதி? எல்லாம் பொண்ணு கொடுக்கறத பாத்துங்க. ஆனா கோயில்ல பாக்காதீங்க. அம்மாவை தொட்டா அவ பிரச்சனை தீர்ந்தது. இதுதான் அம்மாவுடைய அருள் சக்தி. ஓம் சக்தி.